அனைத்து தோழமைகளுக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து விதை சேகரிப்பு பற்றியான காணொலிகளை போட்டிருப்போம், அதை பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தோம்னா அது விற்பனைக்காக நம்ம கொண்டுட்டு வரோம். அது வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வரவங்களுக்கு 10 பேருக்கு வந்து ஒரு 6 வகையான விதைகளை நம்ம 1 ரூபாய்க்கு தரப்போகிறோம். அந்த 6 வகையான விதைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொரக்காய் 3 வகை இருக்குது. சொரக்காயில் பார்த்திங்கன்னா குடுவை சொரை, வட்ட சொரை, குட்டை சொரை அப்படின்றது 3 வகையான சொரக்காய் விதைகள். அது மட்டும் இல்லாமல் சிறகாவரை கொடுக்குறோம், மரவெண்டை வந்து கொடுக்க போகிறோம். இந்த மரவெண்டை வந்து சோதனைக்காக கொஞ்சம் நடவு செஞ்சுருக்கு. அது நல்லா எல்லாமே முளைஞ்சிருக்கு அப்படின்னா மரவெண்டையும் உங்களுக்கு வரும். இல்லைன்னா மரவெண்டையை தவிர்த்து சிறகவரை, பீக்கவரை, அப்புறம் பார்த்திங்கன்னா சொரக்காய் 3 வகையான சொரக்காய் விதைகள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வந்து தொகுப்பும் ஒரு தொகுப்பில் இந்த வகைகள் எல்லாம் இருக்கும். அதில் ஒரு பாக்கெட்டில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு பாக்கெட்டில் நம்ம வந்து 9 விதைகள் இருக்கும். 10 விதைகள் வந்து இது இருக்கும், வெண்டைக்காய் விதைகள் 10 இருக்கும். மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா சொரக்காய் விதையெல்லாம் 9 வைக்கிறோம். அதுக்கப்புறம் சிறகவரை வந்து 8 விதைகள் அளவில் வைக்கிறோம். இது பார்த்தோம் அப்படின்னா இது எல்லாமே 1 ரூபாய்க்கு வந்து நம்ம தரப்போகிறோம். இதில் எல்லாமே ஒரு ஒரு பாக்கெட்டாக நீங்கள் வந்து இந்த 10 பேர் தவிர்த்து வேறு இது போகிறப்ப ஒரு பாக்கெட் வந்து பார்த்தோம்னா நம்ம 20 ரூபாய்க்கு வந்து கொடுக்க போகிறோம். இது வந்து கொரியர் வந்து சர்வீஸ்க்கு அது நீங்கள் தான் பார்த்துக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நேரடியாக யாராச்சும் வந்து வாங்கணும்னு விருப்பப்பட்டாலும் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம் அதுன்றதை பார்த்துக்குங்க. இது பார்த்தோன்னா யூடியூப் நம்ம பின்தொடர்றவங்களுக்கு 10 பேர் வந்து பார்த்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு முதல் பதிவு 10 பேருக்கு, அதாவது யார் என்னை அழைச்சி முதல்ல பதிவு செய்கிறீங்களோ அந்த 10 பேருக்கு இந்த 6 வகையான விதைகளும் 1 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். அதனால் வந்து சீக்கிரமாக நீங்கள் வந்து பதிவு செய்யுங்க என்றதை தெரிவிச்சுக்கிறோம். இந்த 6 வகையான விதைகளும் நம்மளுக்கு எப்போவுமே தீர்றதுக்குள்ளார எவ்வளோ சீக்கிரமாக வாங்கிக்க முடியுமோ வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.